ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன செய்றீங்க? சாப்பிட்டாச்சா? இன்றைக்கு மீன் வாங்கியாச்சு. என்ன மீன் வாங்கியிருக்கிறேன்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். கன நாளைக்கு பிறகு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு வாழை வாங்கியிருக்கிறேன் நண்பர்களே. இந்த மீன் இப்போ வாரது கொஞ்சம் குறைவு தான், இப்போ தான் கொஞ்சம் வந்து கொண்டிருக்குது. அதோட இன்றைக்கு கண்டனா சட்டா ரெண்டு வாங்கியாச்சேன்னு சொல்லுங்க. இதில் பொரிச்சு சாப்பிட அடி தூள் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதோட லபக்கண்டு வாங்கியாச்சு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கனவா வாங்கியிருக்கிறேன். இதுதான் ஊசி கனவா. பார்த்தீங்களா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கனவா தெரியுமா? பிரட்டி குழம்பு வச்சாலும் நல்லா தான் இருக்கும், இல்லாட்டிக்கு தண்ணி குழம்பா வச்சாலும் நல்லா தான் இருக்கும். மத்தியான குழம்பு வச்சுட்டு இரவுக்கு அவிச்சமா புட்டை வச்சுட்டு இந்த கனவா கறியை ஊற்றி குழைச்சி சாப்பிட்டா வேற லெவலாக தான் இருக்கு நண்பர்களே தெரியுமா? அப்படி பல விதமாக சாப்பிடலாம். அதோட இன்றைக்கு கணவாய் வாங்கியாச்சு நண்பர்களே. இனி கடை கடன்னு இந்த கணவாயை துப்புரவாக்கி ஒரு குழம்பு வச்சுட்டு இந்த சுண்ணாம்பு வாழையை பொரிக்க போறேன். பார்த்தீங்களா, அந்த சைட்ல செட்ட மாதிரி இருக்கு, அதை அப்படி இழுக்க ரிப்பன் மாதிரி அப்படி சரசரண்டு வந்துடும் இந்த மீனுக்கு. இனி கடகடன்னு துப்புரவாக்கிட்டு சமைக்க வேண்டியதான். நீங்களா சாப்பிட்டீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.